ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரெண்டு நாள் ஆனாலும் மூணு நாள் ஆனாலும் இது கெட்டு போகாது, வச்சுருந்து சாப்பிட்லாம். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நூறு கிராம் ரவை இதை மிக்சி ஜாரில் போட்டுடலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வறுக்காத ரவை தான் போடுறேன். நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை. இதை நைஸாக பவுடர் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இதை நைஸாக பவுடர் அரைச்சாச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இரநூறு கிராம் மைதா நான் சலிச்சு வச்சுருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் போட்டலாம். மூணு ஏலக்காவும் மிக்சி ஜாரில் போட்டலாம். நூறு கிராம் பப்பாளி, நல்லா பழுத்த பப்பாளி ஒன்றும் ரெண்டுமா கட் பண்ணி வச்சுக்கிற தோல் நீக்கி அதை மிக்சி ஜாரில் போட்டலாம். நூறு கிராம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். நைஸாக அரைச்சாச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு அப்படி எடுத்து ஊற்றினா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக விழணும். இதுதான் சரியான பக்குவம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்சி வச்ச இதை ஊற்றிடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச சர்க்கரை அண்ட் ரவையை அதை மிக்சர்லேயே போட்டுடலாம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆப்ப சோடா மாவு போட்டுடலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிடும். ஒரு பணியார சட்டி கல் வச்சுருக்கிறேன் அடுப்பில். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கல் ரொம்ப சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதை இன்னும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி எடுத்து ஊற்றுனா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பாருங்கள், மடிப்பு மடிப்பாக உழுது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இதிலிருந்து ஒரு கரண்டி எடுத்து சூடாக இருக்கிற பணியார சட்டியில் ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து ஊற்றிடலாம். குழியை விட கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். வெந்து வரும்போது நல்லா கரெக்டாக இருக்கும். நீங்கள் கரண்டிலையும் ஊற்றலாம், இல்லை ஒரு டம்ளரில் எடுத்து கூட அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே உடனே உடனே கூட ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அப்படி ஊற்றும் போதே பாருங்கள், அப்படியே நல்லா மடிப்பு மடிப்பாக உழுது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியாச்சு. எல்லா குழியிலையுமே ஊற்றியாச்சு. ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பார்த்தா அப்படியே பாருங்கள், நல்லா வெந்து அது அப்படியே அந்த இடையிலெல்லாம் பாருங்கள் கேப் விட்டு இருக்கும். நம்ம அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே திருப்பினோம்னா ஈஸியாக திருப்ப வரும். ஒன் சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு அப்படியே மெதுவாக அப்படியே திருப்பி விடலாம். திருப்புறதுக்கெலாம் ரொம்பலாம் கஷ்டமே கிடையாதுங்க. நல்லா வெந்து அதுவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ஸ்டவ் சிம்மில் தான் வச்சுக்கணும், அப்போ தான் நல்லா வெந்து வரும். அப்படியே வரலனாலும் லைட்டாக அப்படியே தூக்கி விட்டால் போதும், சூப்பராக வந்துடும். இப்போது எல்லாத்தையுமே திருப்பி விட்டாச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். வேணும்னா மேலே கூட கொஞ்சம் நெய் இல்லை எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா வெந்துடும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா செவந்துருச்சு. அப்படி லைட்டாக பாருங்கள், அப்படி தூக்குனாலே வந்துருச்சு. இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அப்படி லைட்டாக அப்படி எடுத்தாலே வந்துடும். ரொம்பலாம் கஷ்டமே கிடையவே கிடையாது. எடுத்து வேறு பிளேட்டில் வச்சிடலாம்.
மிச்சம் இருக்கிறது இதே மாதிரியே செய்து எடுத்துடலாம். இப்போ சுட்டு எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. ரொம்ப சாஃப்டாக டேஸ்டான இந்த ஸ்வீட் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.